உருவாய் அருவாய் உளதாய் இல்லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு பாடல் 14 பார்க்கலாமா? அதனுடைய பாடலை தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பொருளையும் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். பாடலுக்கு போகலாம். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியோடு செவியம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே அப்படின்னு பொருள்படுத்துறார். முதல் ரெண்டு வரி பார்க்கலாமா? கைவாய் கதிர்வேல் முருகன், அழகான திருக்கரத்தில் கதிர்வேல், அழகான ஒளி வீசக்கூடிய, அழகாக ஒளி வீசக்கூடிய, ஒளி பொருந்திய ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய அந்த வேலை ஏந்திருக்கக்கூடிய முருகன் அப்படின்னு பொருள்படுத்துறார். இதுதான் முதல் வரி சொல்றார். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று, அவனுடைய திருவடியை பெற்றால் என்ன நடக்கும்? உய்வாய் மனனே, அவனுடைய திருவடியை பெற்று மனமே நீ உயர்வடைவாய்ன்னு சொல்றார். உயர்வான ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கணும்னா அது எதை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, வாழும்போது நான் இருக்கும்போது, அதாவது இந்த உலகத்தில் நான் வாழும்போது எனக்கு கிடைக்க வேண்டிய இக சுகங்கள்னு ஒன்று இருக்குது. இகப்பர சுகம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உலகத்தில் வாழும்போது சில தேவைகள் எனக்கு இருக்குது, நான் மரணம் அடைந்த பின்னாடி எனக்கு சில தேவைகள் இருக்குது. சரியா? அப்போ எனக்கு இதுலேயும் நான் உறைவடையணும், உயர்வடையணும், அதுலேயும் நான் உயர்வடையணும். இப்போ எனக்கு இருக்கக்கூடிய, இப்போ இருக்கு, நான் வாழும்போது எனக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் எனக்கு நிறைவாக கிடைக்கணும். நான் மரணித்த பிறகும் முக்தின்ற ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கணும். இது எல்லாமே உயர்வடைவதற்கான ஒரு வழி. இந்த வழி உனக்கு வேணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறத நீ கேட்டுக்கோன்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாங்களா? ஏன்னா இது கீழே இருக்கிற வரிகளையும் புரிஞ்சுக்கிட்டாதான் மேலே இருக்கிற வரிகள் புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு எளிமையாக இருக்கும். அடுத்து மூணாவது வரிக்கு வாங்க, மூணாவது வரிக்கு வந்துருங்க. மெய் வாய் விழி நாசியோடு செவியாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். 5 புலனை நமக்கு அழகாக இங்கே பொருள்படுத்துகிறார். மெய் உடம்பு, நம்மளுடைய உடல் சார்ந்த விஷயமாக இருக்கக்கூடிய எல்லாமே. அடுத்தது வாய், நான் வாயினால் செய்யக்கூடிய அத்துணை விஷயங்களும், பேசுறது சாப்பிட்றது எல்லாமே தான். அடுத்தது விழி, என் கண்கள் கொண்டு நான் பார்க்கக்கூடிய விஷயம், ரசிக்கக்கூடியது எல்லாமே தான். அடுத்தது நாசி, நுகர்தல், நுகர்தல்னால வரக்கூடிய விஷயங்கள். அடுத்தது 5 செவி, நான் கேட்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருக்குது, நல்லதாக இருக்கா கெட்டதாக இருக்கா. இப்படி இந்த 5 புலன்களும் மெய் வாய் விழி நாசியோடு செவியாம், இந்த 5 புலன்களின் வழி நான் நல்ல விஷயத்தை தான் ரிசீவ் பண்ணுறேனா? நமக்கு நம்மளே ஒரு கொஷின் மார்க் கேட்டுக்கலாமா? நான் நல்ல விஷயத்தை தான் பார்க்குறேனா? நான் நல்ல பொருளை தான் சாப்பிட்றேனா? நான் நல்ல விஷயத்தை மாத்திரம் தான் கேட்குறேனா? எனக்கு நல்ல வாசனை மாத்திரமே தான் தெரியுதா? என் உடல் சார்ந்த விஷயங்கள் என்னால் கட்டுப்படுத்த முடியுதா?
இது எல்லாத்தையும் நமக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டா எத்தனை பேருக்கு இதுக்கு பதில் தெரிஞ்சது? பர்சன்டேஜ் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நீங்களே பர்சன்டேஜ் கொடுத்துட்டு பாருங்கள். நான் நல்லதை மட்டும்தான் பார்க்குறேன், 100% எத்தனை பர்சன்டேஜ்? நான் நல்லது மட்டும்தான் பேசுகிறேன், 100ல் எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பீங்க உங்களுக்கு நீங்களே? செல்ஃப் அனலைசேஷன் வச்சுக்கலாமா? அப்படி வச்சு பாருங்கள், அப்போ தான் நமக்கு கிளியராக தெரியும். இன்னொருத்தர் நம்மளை சஜஸ்ட் பண்ணவோ ஜட்ஜ் பண்ணவோ தேவையே இல்லை. இன்னொருத்தருக்காக நம்ம வாழ போகிறதும் கிடையாது. எனக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கான அனலைசேஷன், என்னை பற்றின விஷயங்கள் எனக்கு தானே முதல்ல தெரியணும், சரிதானே? அப்போ எனக்கு நானே ஒரு புரிதலை வச்சுக்கணும். இது எல்லாத்துக்கும் மார்க் போடுங்க. மெய், வாய், விழி, நாசியோடு செவியாம், இந்த அஞ்சையும் வரிசையாக எழுதி இந்த 100க்கு எவ்வளோ மார்க் உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிறீங்கன்னு பாருங்கள். இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஆசைகள் எனக்கு குறைஞ்சிருச்சா, இல்லை இந்த ஐம்புலனுக்கும் நான் தீனி போட்டுக்கிட்டு இருக்கேனா அப்படின்றத யோசிக்கணும். நான் பார்க்க சொல்கிறது மட்டும்தான் என் கண்கள் பார்க்குதா? நான் கேட்க விருப்பப்படுற விஷயங்கள் மாத்திரம்தான் என்னுடைய காதுகள் கேட்குதா? நான் பேசணும்னு நினைக்கிற விஷயங்களை மாத்திரம்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அது நல்லதாக தான் இருக்குதா? நல்ல வார்த்தைகளாக தான் இருக்குதா? நுகர்தலையும் அதே தான், என்னோட உடல் சார்ந்த விஷயங்களும் அதே தான். இப்படி எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இந்த 5 புலனுக்கு நான் தீனி போட்டுட்டு இருக்கேன்னா அது என்னை ஆட்சி பண்ணுதா, இல்லை நான் அதை ஆட்சி பண்ணுறேனா? இதை யோசிச்சு பார்க்கணும். எதை பார்க்க வேணாம்னு நம்ம மனசு சொல்லும், ஆனால் கண்கள் அதை ஸ்டாப் பண்ணிடுதா? ஃபோனே பார்க்கக்கூடாதுன்னு மனசுக்கு தெரியும், எனக்கு அறிவுக்கும் தெரியும், அறிவுக்கு தெரியும், மனசுக்கு தெரியுதோ இல்லையோ அறிவுக்கு தெரியும். ஆனால் ஃபோனை கையில் எடுத்தோன்னே ஷார்ட்ஸ் பார்க்க தானே கை நோண்டுறோம் இல்லையா? அந்த விஷயத்துக்கு தானே நம்ம போகிறோம். நல்ல விஷயத்தை தான் கேட்கணும்னு தெரியுது, ஆனால் நல்ல விஷயங்கள் மாத்திரம் தான் கேட்குறோமா? நல்ல வார்த்தைகள் தான் பேசணும்னு தெரியுது, ஆனால் அது மட்டும் தான் நான் பேசுகிறேன்னா? இந்த உடல் சார்ந்த இன்பங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. என்னோட தேவைக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எல்லாத்தையுமே நான் சரியாக செஞ்சுறேன்னா? இப்படி எதுக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த 5 புலனையும் பார்த்தோன்னா நம்ம அதுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்கோம். அது என்ன ஆகுது? அது ரொம்ப சிறப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே ஐயா என்ன சொல்கிறார்? இந்த அஞ்சையும் அதன் வழி நீ செல்ல விட்டால், பாருங்க, மெய்வாய் விழி நாசியோடு செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவா வினையே. இந்த 5 புலனையும் அது பாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு இந்த 5 குதிரையும் ஓடுற போக்கில் ஓடுன்னு விட்டேன்னா அது எங்கே போய் முடியுமா? உன்னுடைய வினை பயனை அதிகரிக்க தான் போய் நிற்குமே தவிர இதுலேருந்து உன்னால் வெளியில் வந்துட முடியுமான்னு கேட்டால் வர முடியாதுன்னு சொல்கிறார். ஏன் நமக்கு பிறப்பு வந்திருக்கு? ஏதோ ஒரு வினை பயன் என் தலையில் வச்சுருக்கேன், அது நல்வினையோ தீவினையோ ஏதோ ஒன்று என் தலையில் இருக்குது. ஒரு டெபாசிட்டோட தான் நான் இங்கே வந்தே இருக்கேன். நான் அந்த டெபாசிட்டை கழிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் வந்தது பிறகு என்ன பண்ணுறேன்? நான் வேற ஒரு டெபாசிட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கேன். அது நல்லதையோ கெட்டதையோ நான் சேர்த்துக்கிட்டே இருந்தேன்னா எப்போ இதெல்லாம் நான் கழிச்சிட்டு வெளியில் வருவேன்? சரியா? அப்போ அவர் நமக்கு பொருள்படுத்துகிறார், இந்த 5 புலனை கட்டுப்படுத்த உனக்கு தெரியணும். இந்த ஐம்புலனையும் கட்டுப்படுத்துறதுக்கான வழி என்னவாக இருக்குன்னு சொல்றார். முருகனுடைய திருவடியை இருக்க பிடிச்சிக்கன்னு சொல்றார். முருகனுடைய திருவடியை இருக்க பிடிச்சிக்க, இந்த 5 சொல்றதையும் நீ கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிற, ஆனால் அதை தாண்டி உன் மனசு போயிட்டே இருக்குதே, அந்த 5 புலனை நோக்கி தானே போயிட்டு இருக்கு, அது என்ன சொல்றதோ அதை தானே நீ கேட்குற. உன்னை மனதை கட்டுப்படுத்துறதுக்கான வழி எங்கே கிடைக்கும்னு சொல்றாரு, தியானத்துல கிடைக்கும்னு சொல்றார். அதுக்கு தான் முதல் வரியிலே சொல்றார், நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார். அப்படி அமைதியாக உட்காரும் போது அவனுடைய திருநாமத்தை சொல்லி பழகு. அப்படி சொல்லும் போது கண்ணை மூடி நீ சொல்லும் போது உனக்கு கண்ணுக்கு முன்னாடி எதை நீ ஞாபகப்படுத்திக்கிற, அந்த வேலை முதல்ல ஞாபகப்படுத்திக்கோ. முதல்ல வேலை மாத்திரம் ஞாபகப்படுத்திக்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய திருவடி, அதுக்கு மேலே அவனுடைய கரங்கள், அதற்கு மேலே இருக்கக்கூடிய அவனுடைய திருமார்பு, அதற்கு மேலாக இருக்கக்கூடிய அவனுடைய திருமுகம், அவனுடைய திருக்கண்கள்னு ஒன்று ஒன்றையாக தியானிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவனுடைய திருவடியை இருக்க பிடிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உன்னுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக முடியும். உன்னுடைய வினை பயனிலேருந்து நீ வெளியில் வந்துடுவ, உன்னுடைய மனம் உயர்வடையவே ஆரம்பிக்கும். அப்போ நான் வாழும்போதும் எனக்கு நல்லதே நடக்கும், நான் மரணித்த பிறகும் எனக்கு நல்லதே நடக்கணும்னா இந்த 5க்கும் நான் தீனி போடுறதை நிப்பாட்டணும். இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, ஆசையை அடக்கக்கூடாது, ஆசை இருக்கிறபடி இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் அந்த ஆசையின்படி நடந்துக்கிட்டீங்கன்னா அது தன்னை போல் கண்ட்ரோல் ஆகிடும். படையப்பா படத்தில் சொல்லுவார் பார்த்தீங்களா, எனக்கு சுருட்டு குடிக்கிறது எங்கள் அப்பா ஒரு நாள் முழுக்க உட்காந்து என்னை சுருட்டு குடிக்க சொன்னார், எனக்கு சுருட்டு வாடையே பிடிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு. அதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. யோசனை பண்ணுங்க, எரியிற நெருப்பு சரிங்களா, இது வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட்டுக்கு வேணால் பொருத்தமாக இருக்கலாம், மற்ற எல்லாத்துக்கும் இது பொருந்தி போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை தான். இந்த 5 புலனுமே நெருப்பு தாங்க. எரியிற நெருப்பில் கொண்டு போயிட்டு நான் எண்ணெய் ஊற்றுனா என்ன, விறகு எடுத்து போட்டால் என்ன, ஒரு சுள்ளியை எடுத்து போட்டால் என்ன, சக்கையை எடுத்து போட்டால் என்ன, இன்னும் எரிய தானே ஆரம்பிக்கும், அப்படி தானே? அப்போ அதை அணைக்கிறதுக்கான வழி என்னன்னு நான் பார்க்கணுமா இல்லையா? அதை அணைக்கிற வழியை விட்டுட்டு அது ஆசைப்படுது, அது ஆசைப்படுது, அது ஆசைப்படுதுன்னு அந்த தீயை இன்னும் நான் எரிய விட்டேன்னா என்னைக்கு அது அடங்கும்? அந்த ஆசைங்கிறது நெருப்பு தான், தீ தான், அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர நீங்கள் அதுக்கு தீனி போட தீனி போட திரும்பி அது என்னெல்லாம் கேட்குதோ கேட்கறதுக்கான தீனியை நீங்கள் தூக்கி தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா இன்னும் அது எப்படி இருக்கும், வெகுண்டு எழுகுதுங்கிற கதை தான். இன்னும் வேகமாக உக்ரமாக எரிய ஆரம்பிக்குமே தவிர இந்த ஆசையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள், வேறு யாருமே உங்களுக்கு சொல்ல வேண்டாம், உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள். நான் ஒரு விஷயத்த ஆசைப்படுறேன், அந்த ஆசைப்பட்ட விஷயத்த நான் அடைஞ்சிட்டேன், அடுத்ததுக்கப்புறம் எனக்கு அந்த ஆசை நிறைவேறிடுச்சா? இல்லையே. நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள். எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை, வீடு வாங்கிட்டேன், ரொம்ப அழகாக வாங்கிட்டேன். நான் எப்படிலாம் அந்த வீடு இருக்கணும்னு நினச்சேனோ அப்படிலாம் அந்த வீடு இருக்குது. வாங்கிட்டு ரொம்ப அழகாக இருக்குது, அதில் நான் அனுபவிக்கிறேன். ஒரு வருஷம் இருக்கேன், 2 வருஷம் இருக்கேன். அந்த ஆசை உங்களுக்கு நிறைவடைஞ்சிருச்சா? எப்பா இந்த வீட்டில் இருக்கேன்ப்பா, சௌக்கியமாக இருக்கேன்ப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா சொல்கிறீங்களா?
இன்னொரு வீடு வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராதா? இல்லை எனக்கு இது ரொம்ப நிறைவாக இருக்குது, இது எனக்கு போதுன்ற என் மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்களா? கார் வாங்கணும்னு விருப்பப்படுறேன், எவ்வளோ நாள் அந்த கார் மேலே ஆசை வச்சுருக்கீங்க, அதை தாண்டி இன்னொரு கார் மேலே உங்களுக்கு ஆசை வரவே இல்லையா? நான் கார் இதுதான் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கிட்டு ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன், எனக்கு இதுவே போதுமானது, இன்னொரு கார் எனக்கு வேணும்னு அவசியம் இல்லை சொல்லிடுவோமா? ஃபோன் வச்சுக்கலாமே, ஒரு மாடல் ஃபோன் இருக்குது, இப்போ பேசுகிறதுக்கு ஃபோனுப்பா போதும்ப்பா எனக்கு சொல்லிடுவோமா? இப்போ நான் திருப்பி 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 அதுக்கு தீனி தானே போடுறேன். இது நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லைங்க, உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கங்க, இது எல்லாம் சரிதானா? என் ஐம்புலனுக்கு நான் தீனி கொடுக்கும் போது, தீனியாக ஒரு விஷயத்தை நான் போடும்போது என் மனசு அங்கே அடங்குதா இல்லை இன்னும் அடுத்த விஷயத்தை நோக்கி போகுதா? இந்த கேள்வியை நீங்கள் கேளுங்க. அருணகிரிநாதர் சொன்னதுக்கான பதில் நமக்கு கிடைச்சிரும். சரியா? ஐயா நமக்கு சொல்லிட்டு போனது, இந்த ஐம்புலன்கள் வழி உனக்கு கிடைக்க போகிறது உன்னுடைய மிகப்பெரிய வினை மாத்திரமே, அதுவும் அவாவினைன்னு சொல்றார். தீவினை மாத்திரமே வந்து உனக்கு சேரும், அது நல்வினையாக கூட போய் முடியவே முடியாது. அதனால அதன் வழி செல்லாதே மனமே, இதை முழுமையாக ஒழித்து வெளியில வரவான்னு சொல்றார். அதனால தான் ரெண்டு முறை ஒளிவாய் ஒளிவாய்ன்னு சொல்றார். அதை முழுமையாக முழுமையாக ஒழித்து விட்டு முருகனுடைய திருவடியை என்னைக்கு நீ பிடிச்சுக்கிறியோ அன்னைக்கு உயர்வடைந்து வருவாய். கண்டிப்பாக நீ வாழும்போதும் சரி, நீ வாழ்ந்த பிறகும் சரி, உனக்கு உயர்வான ஒரு விஷயம் கிடைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுது இது அஞ்சையும் நிறைவு பண்ணிட்டு, இது இருக்க பிடிச்சிட்டு இந்த அஞ்சையும் எனக்கு இதை சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்டா அப்படின்னு எப்போ இதை கண்ட்ரோல் பண்ண எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் என் முருகனுடைய திருவடியை நான் பிடிக்க தெரிஞ்சுக்கிறேனோ அன்னைக்கு நான் வாழும்போதும் சௌக்கியமாக இருப்பேன், நான் மரணித்த பிறகும் சௌக்கியமாக கண்டிப்பாக இருப்பேன்றது அருணகிரிநாதருடைய முழுமையான வாக்கு. அது மாறவே மாறாது. நமக்கு பெரியவங்க கொடுத்த வார்த்தைகள், குருமார்கள் சொல்கிற வாக்கு என்னைக்காவது மாறுமா? அவங்க மனிதர்கள் இல்லையே, சரியா? தெய்வமாக மாற்றப்பட்டவர்கள். அவங்க சொல்கிற வார்த்தையெல்லாம் 100% பலிக்கும். சரியா? அந்த நம்பிக்கையோடு இந்த ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய மார்க்கத்தை எல்லாரும் பார்க்கணும். செல்ஃப் அனலைசேஷன் கண்டிப்பாக வேணும். என்னுடைய மாணவர்களுக்கு நான் நிறைய வகுப்புகள் இதே எடுத்திருக்கேன். செல்ஃப் அனலைசேஷனுக்காக நிறைய விஷயங்கள் எப்படி என்ன நான் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கான வகுப்புகளே நிறைய எடுத்துகிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதெல்லாம் நான் எழுதும் போது ரொம்ப என்னை பற்றி எனக்கே தெரியுதுமா அப்படின்ற வார்த்தைகள் நிறைய என் பிள்ளைங்களும் சொல்லுவாங்க. செல்ஃப் அனலைசேஷன் ரொம்ப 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 முக்கியமானது. கண்டிப்பாக நீங்களும் அதை செய்யுங்க. உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதுக்கான விடையும் முருகப்பெருமானே கொடுப்பான். சரியா? மறந்துடாதீங்க. இந்த ஐம்புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு முருகனுடைய திருவடியை நாமும் அருணகிரிநாதரின் துணை கொண்டு அடையறதுக்கு முயற்சி செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.